ஆடு ஒன்று கிணத்துல விழுந்துருச்சு சார், அதை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு ஒரு உயிர் மீட்பு அழைப்பு ஒன்று திருநெல்வேலி மாவட்டம் செண்பகராமநல்லூர்லேருந்து வந்ததுங்க.
எங்கள் வீரர்கள்
போயிட்டு பார்க்குறாங்க. சரி கிணத்துல விழுந்திருக்கு, தண்ணியிலேயே மிதங்கி இருக்கும்னு நினச்சி போனா, ஆனால் சுத்தமாக தண்ணியே இல்லை பாருங்க. ஒரு முட்டிக்கால் தண்ணி தாங்க இருந்திருக்கு. இதுக்குள்ளே விழுந்த ஆடு நல்ல வேலையாக அதுக்கு எந்த காயமும் ஏற்படலைங்க. நல்லபடியாக உள்ளே சுற்றிக்கிட்டே இருந்தது. கூடையை இறக்கி விட்டுட்டு எங்களுடைய வீரர் பாதுகாப்பு உபகரணோட உள்ளே இறங்கி தழையை கையில் வச்சுக்கிட்டு அதுங்கிட்ட காட்டுறாரு. அதை சாப்பிடவே வரல. சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு தழையை தூக்கி கையில் வச்சுக்கிட்டு ஆட்டு பின்னாடியே ஓராரு. சுற்றி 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 வருதுங்க.
தழையை தூக்கி
அந்த ஆட்டுக்குட்டிக்கு முன்பக்கம் போட்டுட்டு சடனாக அது ஜர்க்கான உடனே எட்டி பாஞ்சி அந்த ஆட்டுக்குட்டியை புடிச்சிட்டாருங்க எங்களுடைய வீரர். பிடிச்ச உடனே அங்கே கீழே இறக்கி இருக்கிற கூடையில ஆட்டுக்குட்டியை தூக்கி போட்டுட்டு சடனாக மேலே இருக்கிறவங்கள அந்த கூடையை இழுக்க சொல்லிட்டாருங்க.
மேலே இருந்தவங்க கூடையை இழுக்க
அது கரையில் ஒரு பக்கம் உராயாமல் இருக்கிறதுக்காக எங்களுடைய கீழே இருந்த வீரரே ஒரு பக்கம் கயிறு இழுத்து இழுத்து பிடிச்சி உராயாத அளவுக்கு மேலே இழுக்கிற வரைக்கும் விட்டு அது பாதுகாப்பாக மேலே மீட்டாச்சுங்க.
உள்ளே இறங்கின எங்களுடைய
வீரரும் பாதுகாப்பாக மேலே ஏறி வர மீட்ட ஆட்டை உரிமையாளர்கிட்ட சந்தோஷமாக ஒப்படைச்சிட்டு நிலையம் வந்து சேர்ந்தங்க. நன்றி, வணக்கம்.